அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அவர் எனக்கு இரங்கினார். இரக்கம் மிகுந்த கடவுளே, உமது இரக்கம் அணைகடந்த விதத்தில் கடந்து வருவதொன்று. நீ தேடிச் சென்று உமது இரக்கத்தை மக்களுக்கு காண்பித்தீர். இஸ்ராயேல் மக்களின் அழுகுரலை கேட்டீர். இரக்கம் நிறைந்த இதயத்தோடு வானத்தை தாழ்த்தி கொண்டு வந்து மீட்டு கொண்டீர். அபிரகாம் கை ஓங்கி சிறுவன் ஈசாக்கை பலியிட துணியும் பொழுது இரக்கத்தோடு பையனின் மேல் கை நீட்டாதே என்று உயிரை காத்தீர். நயின் கைம்பெண் இரக்கத்தோடு அழாதே எனச் சொல்லி கண்ணீரை துடைத்தீர். இரக்கம் நிறைந்த உள்ளத்தோடு நானும் உனக்கு தீர்ப்பிடவில்லை என்றீர். பாவி பெண் உமது பாதங்களிலே தண்ணீர் விட்டு கழுது இரக்கத்தோடு நீர் அதற்கு அனுமதி கொடுத்தீர். ஆண்டவர் உன் பாவத்தை மன்னிப்பார் என்று நாத்தான் இறைவாக்கினர் வழியாக தாவீதுக்கு இரக்கத்தோடு காட்டினீர். உணவு இல்லை என்றால் மக்கள் வழியில் சோர்ந்து போவார்கள் என்று இரக்கத்தோடு அப்பத்தை பலுகி கொடுத்தீர். பேதுரு மறுதளித்த பொழுது இரக்கம் நிறைந்த உமது பார்வையில் மனமாற்றம் மிக வாழ்வுக்கு அழைத்து வந்தீர். தோமாவுக்கு மாக மீண்டும் திருக்காயங்களை அவருக்கு காண்பித்து அவரை எம்முடைய இரக்கத்திற்குள் ஒன்றிணைத்தீர். ஆண்டவரே, உமது இரக்கம் பெரிது, உமது கருணை பெரிது. நாங்கள் உம்மிலே சங்கமமாக விரும்புகிறோம். எங்களில் இருக்கும் காயங்களை ஆற்றி கண்ணீரை துடைத்து வழிநடத்தியருளும் சுவாமி.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.